வணக்கம். பாவை துகில் வந்துட்டாங்க பாருங்க, சூப்பரா மேம். பாவை துகிலும் வேற லெவல். எனக்கான சப்போர்ட் எப்பவுமே இவங்களுக்கு கொடுங்க. இவங்கெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பர்சன். இவங்கெல்லாம் ரொம்ப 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 கைண்டாக super. பல்லு and blouse six double nine.
Six double nine ma'am.
ஆனால் semi linen with yellow blue அழகாக இருக்குல்ல? மங்களகரமாக எப்படியும் எல்லோல ஆரம் எல்லோல ஆரம்பிச்சிடுறீங்களா? பாப்ஸே, இன்னைக்கு நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை சொல்லவே இல்லை. நீ இப்போ பல்லு and blouse only six double nine. சுட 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 புக்கிங்க. வயலட் வித் லாவெண்டர்ல என்ன ஒரு அழகு பாருங்க. லாவெண்டர் கலரு அடி தூள் மேம், அடி தூள். చాలా బాగుంది. யா பொன்மலர் மேம் வணக்கம். பல்லு அண்ட் பிளவுஸ் வெறும் சிக்ஸ் டபுள் நைன் தான். அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மேம். இதெல்லாமே சிக்ஸ் டபுள் நைன் தான். பிங்க்ல லாவெண்டர் வரும் பாருங்க, அடி தூள். பல்லு அண்ட் பிளவுஸ் வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. அவ்வளவுதான். கலரு, கான்ட்ராஸ்ட், டிசைனு, வெரைட்டி அடி தூள். ஆரஞ்சுல பிங்க் வித் அந்த ஆஷ் கலர்ல செம்மையா கொடுத்துருக்காங்க. சிக்ஸ் டபுள் நைன் தான்.
Nine fifty.
இதெல்லாமே நைன் ஃபிஃப்டி. நைன் ஃபிஃப்டியில் இந்த ஜரி புட்டால மீனாக்கரி புட்டா, அதோட ஜரி வித் மீனாக்கரி புட்டா, பல்லு and blouse only nine fifty. Orange with pink only nine fifty. சுட சுட புக்கிங் மேம். அடி தூளா இருக்கும். அந்த ஒரு மாதிரி நல்ல pink blouse only nine fifty.
Nine fifty.
அழகா இருக்குல்ல? Nine fifty. பாவை துகில் மேம், பாவை துகில் இதுமா ஐயோ சூப்பர் சாரி.
Seven double nine ma'am.
இதுல பிளவுஸ் ரன்னிங்கா?
Running.
செமையா இருக்கு. செவன் டபுள் நைனுக்கு பல்லு பிளவுஸ் ரன்னிங்கா. இதுவும் வேற லெவல்ல இருக்கக்கூடிய ஸ்பெஷல் வெரைட்டிஸ். சுட சுட புக்கிங்க, பிளவுஸ் ரன்னிங்க. ஹாய் கேக்குமா, காலையில இருந்து இப்போதான் உங்க லைவ் பார்க்க டைம் கிடைச்சது. அப்படியா நிஷமா? சரி பாருங்க பாருங்க பாருங்க. நல்லா இருக்கேன் தங்கம், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? ஐயோ இது என்னவோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, நடுவில் ஸ்ட்ரைப்ஸ்லாம் போட்டு பட்டாசா கிளப்பியிருக்காங்க. Only nine fifty.
Seven double nine ma'am.
ரொம்ப நல்லா இருக்கு இதெல்லாம். காட்டன் மல்லு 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 போன தடவை மல்லு சூப்பரா செம்மையா போகுது இப்ப மல்லு.
One ma'am. Six six fifty. நல்லா.
இவங்கள்ட்ட ரொம்ப நல்லா இருக்கும் பாவை துகில்ல. வெறும் six fifty. Ikat blouse super ma'am. கலப்புங்க ஏழ்ரா பரவாயில்ல விடுங்க. பல்லு அண்ட் பிளவுஸ், இதுதான் பிளவுஸ். பியூர் மல்லு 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 மல் கிளா காட்டன் சொல்றோம்ல, மல் காட்டன் அதே தான். செம குவாலிட்டி மேம், அடி தூளா இருக்கும். பல்லு அண்ட் பிளவுஸ் இக்கத்துல மல்லு ஃபினிஷிங் இக்கத்துல தான். சுட சுட புக்கிங்கை மட்டும் கொஞ்சம் டக்குன்னு போட்டுக்கோங்க, அது மட்டும் தான் நாங்கள் கேட்குற ஒரே விஷயம். பல்லு அண்ட் பிளவுஸ் அந்த தாரா ரெண்டி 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 புக் చేసుకోండి தான். சூப்பரா இருக்கும் பல்லு அண்ட் பிளவுஸ். பாவை துகில் ரொம்ப அழகா இருக்கக்கூடிய special varieties. Mulmul cotton ma'am. இந்த ப்ளூ வித் ரெட்டு செம்ம quality. Pallu and blouse only six fifty தான் மல்மல். அதே தான் பிங்க்கு. பிங்க்கில் அந்த பார்டர் வந்து இக்கத்து. I didn't tell you for fasting madam, sorry ma'am. I said cotton berry ma'am and Saba ma'am. Cotton berry ma'am இல்லை மேம், நான் தான் சொல்கிறேன்ல, இல்லை எனக்கு தெரியும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். Don't worry ma'am. அதாவது நாங்கள் அதுக்காக தான் உங்களை சீக்கிரம் வந்து முடிச்சுட்டு கிளப்பியாச்சு. தெரியும்ல மேம், எங்களுக்கும் நாங்களும் இதே ஏன்றா எங்களுக்கு தெரியாமையா இருக்கோம். Super pink with floral, no problem ma'am, விட்டுறலாம். பல்லு ஒன் ப்ளவுஸ் அஜ்ரக்ல அந்த blouse only six fifty.
Six fifty ma'am.
என்ன சொல்ல, ஏது சொல்ல, எப்படி சொல்ல, அவ்வளோ அழகா இருக்கு. ஒன்றும் இல்லடா விஜயலட்சுமி மேம், விட்டுருங்க விட்டுருங்க, பார்த்துக்கலாம். Only six fifty.
Yes ma'am.
நிஜமா செம்ம மல்லு. ஏ என்னையா இது, என்னையா இது, இப்படி எப்படி இருக்குல்ல, செம்மையா இருக்கு குவாலிட்டி. Only six fifty. பாவை துகில் மேம், பாவை துகில் pallu and blouse only six fifty. வெளியில இருக்காங்களா, அவங்கள வர சொல்றேன், அவங்களுக்கு கொஞ்சம் கைட் பண்ணு. அந்த இது எடுத்து இது கலம்காரியில மல்லு. ஐயோ சூப்பர் மேம். பிளவுஸ் இக்கத்து ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி தான். ஐயோ வேற லெவல் மேம், வேற லெவல். பியூர் அந்த ஒயிட்ல khadi, khadi Seven double nine.
Seven double nine ma'am.
இதெல்லாமே pallu and blouse seven double nine தான். ஐயோ ரொம்ப நல்லா இருக்கு மேம். ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மேம். உங்களது எடுத்துட்டு வாங்க பார்ப்போம். Pallu and blouse seven double nine மட்டுமே. இதெல்லாம் ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அந்த ப்ளூக்கு கிரீன், வாரே wow, it's a beautiful colour. Pallu and blouse only seven double nine. சுட சுட புக்கிங்க அடிச்சு தூள் கிளப்பி பருகி விடுவோமா அப்படின்ற மாதிரி பறக்க விடுறோம்.
Yes ma'am.
ஒன்லி செவன் டபுள் நைன் தான். பல்லு அண்ட் பிளவுஸ் கலர் தான் மேம் ஹைலைட்டு. எல்லாமே கலர் தான், வேற லெவல்ல இருக்கும். இந்த ஹார்டின்ல டாட்டடு பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பர் டூப்பரா இருக்கக்கூடிய ஸ்பெஷல் வெரைட்டிஸ். இதுவும் ஹார்டின்ல டாட்டடு அடி தூள் மேம். பல்லு அண்ட் பிளவுஸ் பிளைனாக வரும்ல. இதெல்லாம் பிளவுஸே எடுக்க வேணாம், கட்டிக்கலாம் அழகா. நல்ல பெரிய ஃப்ளீட் வச்சு சூப்பர் டூப்பரா. கொஞ்சம் இந்த எக்ஸல் கொடுக்கல, டபுள் எக்ஸல் கொடுத்து தொலை தொழு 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 தொழுன்னு பரவாயில்ல, அடுத்தது மாற்றிடுவேன். சூப்பராக இருக்கு, சூப்பர் காதி. இந்த சம்மருக்கு இது போட்டுட்டு நம்ம ஆஃபீஸ்லாம் போனோம்னு வச்சுக்கோங்க, ஃபுல் டேவும் ஆஃபீஸில் சுறுசுறுப்பாக ஒர்க் பண்ணுவோம்டா. ஏன்னா இப்போ சம்மருக்கு நமக்கு வெயில் தாங்க முடியாதே, இது போட்டால் ஜில்லுன்னு இருக்கும். அதுக்கு தான் காதி காதி.
Seven fifty ma'am.
இதெல்லாமே செவன் ஃபிஃப்டி. இது எல்லாமே செவன் ஃபிஃப்டி. பல்லு அண்ட் ப்ளவுஸ். என்னாச்சு, ஏன் இவ்வளோ சாரி கொண்டு வரீங்க? எவ்வளோ கொண்டு வரீங்க?
இது six
நாற்பதுக்கு மேலே போகும்.
நாற்பது மேடம்.
பார்த்தாலே நான் சொல்லுவேனே எவ்வளோன்னு.
சரிங்க
எல்லாமே அதே ஸ்பெஷல் தான். காதி ஒரு கலர் காமிங்க, இப்படி கொண்டு வராதீங்க.
சரிங்க மேம்.
ஸோ அதில் இக்கத் பார்டரு, இந்த டிசைன் வெரைட்டி. இது எவ்வளோ மேம்?
ட்ரெயினை ஸ்டாப் பண்ணி.
செவன்
அது eight fifty ma'am.
eight fifty. Ikat khadi, காதியில் ரெண்டு இது கொடுங்க, அப்படியே கொடு, அப்படியே கொடுங்க. ஆ பிரிக்காதீங்க. இது பாருங்களேன், இதில் இன்னொரு கலர் தெரியுதா? ரெண்டு கலர் வருது பாருங்க. இது ஒரு கலர், அவ்வளோதான். ரெண்டு கலர் இருக்குது இதில். அம்மா ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் முடிச்சிடுறோம். இது இது சூப்பர். அதே ஹார்டின்ல கலர். இதெல்லாம் நீங்கள் கலரே காமிச்சிருந்துருக்கலாம். செம்மையா இருக்கு கலர், டிசைன் வெரைட்டி தூள். எடுத்து விட எல்லாரும் இருக்காங்கல்ல, அது தப்பு. ஸோ த்ரெட்டட் மேம், வீவிங் த்ரெட்டட்ல கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ். இது எவ்வளோ?
Seven double nine.
Seven double nine. இது எல்லாமே khadi ma'am, pure khadi, seven double nine தான். எவ்வளோ நாளும் மல்டிபிள் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. சூப்பர் டூப்பர் கலரு. இது இது என்ன, போன தடவை நம்ம குலுக்கல் போட்டோமா?
போன தடவை கொடுக்கல.
ஓஹோ, உமன்ஸ் டேக்கா? இது எப்படா குலுக்கிறது? இப்படி போட்டுக்கிறேன்.
Right ma'am.
சென்னையில இருந்து கலையரசி மேம், அவங்க தான் வின் பண்ணியிருக்கீங்க. சென்னையில இருந்து கலையரசி மேம் வின் பண்ணியிருக்காங்க.
இன்னொரு கிஃப்ட்.
இன்னொன்னா நான் இங்கே தான் போட்டுட்டு அதே எடுக்கிறேன்.
சரிங்க.
மோகன பிரியா மேம் சென்னை தான் அவங்களும். நிறைய சென்னை வாங்குறீங்க, தெரிஞ்சு போச்சு. இதுல free shipping Tamil Nadu. Khadi மல்மல்லாம் அறுநூத்தி ஐம்பது கிடைக்காதியா? நான் ஓப்பன் டாக்லேயே சொல்றேன், மம் மல்மல் அறுநூத்தி ஐம்பது கிடைக்காது. சூப்பரா பாவை துகில்ல கொடுத்துருக்காங்க, வாங்கிக்கலாம். இதுக்கு நான் கேரண்டி தரேன். சூப்பர் பர்சன், நல்லா சேல்ஸ் கொடுக்குறாங்க. அடி தூள். Thank you ma'am.